யாரையுமே நீங்க தண்டிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க தப்பு செஞ்சிருந்தால் கர்த்தரே அவர்களுக்கு நியாயம் தீர்க்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம நியாயம் தீர்க்க போனோம்னா சில நேரத்துல அது தவறுதலாக முடியும். ஒரு உவமையில் ஆண்டவர் சொல்வார், நீர் நல்ல நிலங்களை விதைத்தீர், களைகளை யாரோ விதைச்சிட்டாங்க, களைகளை நாங்க வேணா புடுங்கட்டுமான்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, நீங்கள் களைகளோடு கூட சேர்த்து நல்ல விதைகளையும் பிடுங்கி விடுவீர்கள், அதனால அதை வளர விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் பாரு. பல நேரங்களில் நியாய தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரத்தை கர்த்தர் தான் கையில் வச்சிருக்கிறாரு. நம்ம கையில் அதை கர்த்தர் கொடுக்கவே இல்ல. இப்ப நம்ம நியாய தீர்ப்பு கொடுக்கிற இடத்துக்கு வந்துருவோம். இவனை தூக்கிடலாம், அவனை போட்டுடலாம், அவனை இல்லாம பண்ணிடலாம். அப்படி செய்யவும் செய்வார்கள் கொஞ்சம் பேர். யாருக்கும் தீங்கு நினைக்கிற சுபாவத்தை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஒருவேளை அவர்கள் தீங்கு நினைத்தவர்களா இருந்தாலும் ஜஸ்ட் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் நமக்காக வழக்காட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யாருக்கும் தூக்கு மரத்தை மட்டும் நீங்க செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. இவனை அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், தூக்கிடலாம், அதை பண்ணி பண்ணிடலாம், இதை பண்ணி பண்ணிடலாம். ஒரு நாளும் அந்த காரியம் வாய்க்காது. அப்படியே அது வாய்த்தாலும் ஒரு நாள் அதே காரியம் உங்களுக்கு விரோதமாக திரும்பும். நம்ம கிட்ட அந்த வேலையை கர்த்தர் கொடுக்கவே இல்லை. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அந்த நேரத்துல வரும்போது அப்படியே பொறுமை.